வணக்கம். இப்போ நம்ம இன்றைக்கி வந்து சாம்பார் சாதம் சமைக்கிறது பார்க்க போகிறோம். சாம்பார் சாதம் சொல்லலாம், இல்லை நம்ம பருப்பு சாதம் சொல்லலாம். நாங்கள் பருப்பு சாதம் சொ சொல்லுவோம். வெஜிடபிள்ஸும் போட்டு தான் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான காய்கறிகள்லாம் கட் பண்ணிக்கணும். தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாம் உரிச்சு எடுத்துங்க. உங்கள்கிட்ட என்ன வெஜிடபிள்ஸ் இருக்குதோ அதை நறுக்கி எடுத்துக்கோங்க. அரிசி தேவையான அளவில் என்ன பண்ணுங்க, பருப்பு தேவையான அளவு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்துக்கோங்க. சுத்தமான கடலை எண்ணெய் ஊற்றிக்குங்க. நம்ம கடலை என்ன சொல்கிறோம், எங்கள் ஊர் திருவண்ணாமலை சைடில் வந்து நாங்கள் வேர்க்கடலை தான் சொல்லுவோம், மலாட்டன்னு சொல்லுவோம். மலாட்டெண்ணெய் ஊற்றிக்கிங்க, சுத்தமான மலாட்டெண்ணெய். நெய் போட்டு லைட்டாக வேணும்னு சொன்னாங்க, அதனால் லைட்டாக நெய் சேர்த்துக்குங்க. நெய்ன்னு சொல்கிறாங்க. இங்கே கடுகு பொரிஞ்சு வந்துடுச்சு. நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். அது லைட்டாக பொன்னிறமாக லைட்டாக வரணும். அப்படியே பூண்டை சேர்க்கணும். வெங்காயம் கூட சேர்ப்பாங்க, பூண்டை சேர்த்துக்குங்க. வெங்காயம் சேர்த்துக்குங்க. எந்த குழம்பு வச்சாலும் வெங்காயம் வந்து கொஞ்சம் பொன்னிறமாக சொல்லுவாங்க. அதான் கொஞ்சம் லைட்டாக தீஞ்ச மாதிரி வரணும், கொஞ்சம் நல்லா வதங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். எந்த குழம்பா இருந்தாலும் கொஞ்சம் நல்லா வதங்கணும். அதுக்கு தொழவிட்டே இருக்கணும், இல்லைன்னா தீஞ்சிடும். வச்ச தக்காளி உங்களுக்கு தேவையான அளவு தக்காளி நறுக்கி வச்சுருப்பீங்களா, அது போட்டுக்கோங்க. அதுவும் நல்லா வதங்கணும். தக்காளி ஓரளவு வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம வெட்டி வச்சுக்கிற காய்கறியை போட்டுக்கலாம். காய்கறி போட்டுக்கோங்க. காய்கறி போட்டோடனே கொஞ்சம் உப்பு சேர்த்துங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். தேவையான அளவு உப்பு பார்த்தீங்கன்னா தேவையான அளவு உப்பு எடுத்துக்கிறோம். எங்கள் மிஸ்ஸஸ்லாம் வர தேவையான அளவு உப்பு எடுக்குது. ஆனால் எனக்கு வந்து தேவையான அளவு உப்பு கரெக்டாக பார்த்து போடணும். ஒரு டைம் போட்டுனா போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ தேவையான அளவு காய் நல்லா வதங்கிடுச்சா பாருங்கள். இப்போ வந்து நான் மிளகாத்தூள் மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்குவேன். மிளகாத்தூள் வீட்டை நம்ம மசாலா கரெக்டாக அரைச்சின்னு வருவோம். அதை நான் கடை மிளகாத்தூளை சேர்க்க மாட்டோம். ஆச்சி மிளகாத்தூள் அதெல்லாம் வந்து கலர் ஒரு மாதிரி இருக்கும். அதனால் அந்த நான் சேர்க்க மாட்டோம். நாங்கள் வீட்டில் அரைச்சி வச்சுருக்கோம், அந்த மிளகாத்தூள் தான் சேர்க்க போகிறோம். இப்போ வந்து சேர்க்குறப்ப என்ன பண்ணணும், இப்போ வதை காய் வதங்கினேங்கிறப்ப சிம்மில் வச்சுட்டு நீங்கள் வந்து மிளகாத்தூள் வந்து தேவையான அளவு சேர்த்துக்குங்க.
அப்படி நீங்கள் சே சேர்க்கும் போது என்ன பண்ணணும்னா அந்த நெடி ஸ்மெல்லாம் போயிடும். அதுக்காக தான் நான் முன்னாடியே சேர்த்துக்குவேன். இதெல்லாம் யாரும் பண்ண மாட்டாங்க, இது நான் மட்டும் ஸ்பெசிஃபிக்காக பண்ணுவேன். நீங்கள் எவ்வளோ காரம் சேர்த்தாலும் காரமும் தெரிஞ்சிடாது. அந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்தா இப்போ நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம நார்மலாக நாங்கள் மிள மிளகாத்தூள் கம்மியாக தான் சாப்பிடுவோம். நாங்கள் இவ்வளோ போடுவோம், இதுவே ரொம்ப அதிகமாக தான் நாங்கள் ஃபீ இதுவாகும். எங்களுக்கு ரெண்டு பேர் தான் இருக்கோம். அதை இப்போ வந்து நான் சிம்மில் வந்து ஹையில் வச்சுட்டு நல்லா வதக்குவேன். ஒரு மாதிரியாக வதங்கினோன்னா ஒரு ஸ்மெல் அடி பிடிக்கிற லைட்டாக அடி பிடிக்கிற மாதிரி வந்தோடனே நம்ம அரிசி போட்டு தண்ணி சேர்த்துக்குவோம். நம்ம பாருங்கள், லைட்டாக மிளகாத்தூள் வந்து அடி பிடிச்சி லைட்டாக ரொம்ப தீயாமல் இருக்குது. அப்படியே கொஞ்சம் வாசனைலாம் அந்த நெடி ஸ்மெல்லாம் போயிடுச்சு, ஒரு மாதிரியான ஸ்மெல்லாம். ஏன்னா அது கொதிக்க வச்சா நம்ம குக்கரில் போடுறதால அது அப்படி அப்படியே இருந்து ஒரு மாதிரியாக ஸ்மெல் வரும். அதுக்காக நான் அப்படி வந்து பண்ணிக்குவேன். நான் என்னுடைய டெக்னிக்காக அதை நான் வச்சுருக்கேன் எப்பயுமே வந்து ரெகுலராக. இப்போ வந்து ஓகே, போதுமான அளவு வந்துருச்சு. இப்போ நம்ம அதை லைட்டாக அந்த அரிசி இது கூட போட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். லைட்டாக போட்டுட்டேன். இப்போ தண்ணி இது வந்து எவ்வளோ அரிசி நீங்கள் போ எடுத்து வச்சுருக்கீங்களோ அதுக்கு த தண்ணி வந்து டபுளாக கலக்கணும். டபுளாக அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். டபுள் இப்போ பருப்பு சாதங்கிறதால தண்ணி மாரி வேணும் அப்படிங்கிறதால டபுளை விட இப்போ நான் ஒரு சோ ஒரு கிளாஸ் அரிசி போட்டிருக்கேன்னா ரெண்டு கிளாஸ் சேர்க்கறேன்னா நான் வந்து அதை கொஞ்சம் அப்படியே ஒரு மூணு கிளாஸாக சேர்த்துக்குவேன். மூணு மூணே கால் கிளாஸாக தனியாக சேர்த்துக்குவேன். தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம தண்ணியை சேர்த்துக்கிட்டோம். உப்பு உங்களுக்கு எதனா வேணும்னா தேவையான உப்பு அளவு செக் பண்ணிவிட்டு உப்பெல்லாம் கரெக்டாக இது பண்ணிக்கோங்க. உப்பெல்லாம் கலந்துக்குங்க. உங்களுக்கு தேவை எதனா தேவைன்னா கரெக்டாக கலந்துக்குங்க. எதனா தேவையில்லை, இதுவே போதுமானது. தண்ணி கொஞ்சம் அது வைக்கிறத விட கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கணும். கரெக்டாக நாலு விசில், இன்னும் நல்லா குழ குழன்னா நாலு விசில் விடுங்க, அது போதும். அப்போ தான் கொஞ்சம் தண்ணியாக விசில் விட்டு இறக்குன உடனே நாலு விசில் போன உடனே விட்டு இறக்கிட்டு ஒரு நிமிஷம் கழித்து விசில் எடுங்க. விசில் எடுத்துருங்க. ஃபுல் விசில் போய் எடுத்திங்கன்னா த தண்ணி ஃபுல்லு ட்ரை ஆகிடும். அப்புறம் கொஞ்சம் வெஜிடபிள் ரைஸ் மாதிரி ஆகிடும். உங்களுக்கு தண்ணி ஆட்டு பிசிபில்லா பார்த்த மாதிரி, அதான் பெங்களூரில் பிசிபில்லா பார்த்து சொல்லுவாங்க, நம்ம ஊரில் பருப்பு சாதம் சொல்லுவோம், சாம்பார் சாதம் சொல்லுவோம். நீங்கள் அதை மாதிரி வந்து தண்ணி மாதிரி இருக்கணும்னா விசில் விட்டு இறக்கிட்ட உடனே ஒரு நிமிஷம் கழிச்சு விசில் எடுத்துடணும். எப்போ வந்து எப்போ வந்து விசில் மூடணும் குக்கரில் குக்கர் விசில் போடாமல் கரெக்டாக லெதர் கரெக்டாக உட்காந்துச்சா பார்த்துட்டு எந்த ஆங்கிள்லேருந்து போடணுமோ போட்டு கரெக்டாக பார்த்து நாலு பக்கம் இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு கரெக்டாக போடுங்க. போட்டு கரெக்டாக உட்காந்துருச்சா பாருங்கள். அதுக்கப்புறம் இதை போடுங்க, ஒன்றுமே ஆகாது. தேவையில்லாமல் வந்து இதை போட்டுட்டு நீங்கள் போடுறப்ப வந்து தேவையில்லாத பிரச்சனை வரும். இதை எடுத்துகிட்டு நீங்கள் போட்டு விசில் போட்டால் ஒன்றும் பிரச்சனை வராது. நாலு விசில் போன உடனே இறக்கிடுங்க. நல்லா குழ குழன்னு அதுவே ஆயிரும். உங்களுக்கு தேவையானாலும் நல்லா குழ குழன்னு ஏன்னா ஊறி இருக்கு இல்லையா, அரிசி பருப்பு எல்லாமே நல்லா வெந்துடும் சூப்பராக. காயிலும் வதங்கிருச்சு. விசில் எடுத்துக்கலாம்.
பாருங்க, கொஞ்சம் தலை தலை இருக்கிற மாதிரி தண்ணியோடு இருக்கிற மாதிரி எடுத்துட்டோம். இப்போ தேவையான அளவு மசிச்சிங்க. நல்லா மசிங்கன்னா அவ்வளோதான்.